ராகவ் கடைசி வரைக்கும் தன்னுடைய காதலை சொல்லவே இல்லை அபிக்கிட்ட. ஏன்னா திருமணம் வந்து தாலி கட்டுற மூமெண்ட் வரைக்கும் போயிடுச்சு. ஐயர் வந்து தாலி எடுத்து கணேஷ் கையில் கொடுத்துட்றாரு. பயங்கரமாக ஷாக்கில் ராகவ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, இதை எப்படி தடுக்கிறதுன்ட்டு. ஆனால் அபி சந்தோஷம்தான் முக்கியன்ட்டு அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அபியும் வந்து கணேஷ் தாலி கட்டுறதை தலை குனிஞ்சு வாங்குறாங்க. அபி வந்து சந்தோஷமாக இருக்கட்டும்னு ராகவ் நின்றுக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதை தடுக்கலை. பயங்கரமாக ஷாக்காக இருக்குதுங்க. ஏன்னா கணேஷ் வந்து அபி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அக்னியை ரெண்டு பேரும் சுற்றி வர மாதிரியும் காட்டுறாங்க. அடுத்த வாரம் இப்படி தாங்க பரபரப்பாக போகுது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க. நிறைய பேர் பிடிச்சவங்க இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. எல்லாமே அடுத்த வாரம் தாங்க இது நடக்குது.